அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை சொல்லுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே குருவனுடைய பார்வை நமக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாலே அவர்கள் நிறைய நல்ல பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குரு பெயர்ச்சி பலனாக ரிஷபராசிக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மேலும் குரு பகவானே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய மனிதனாக வரணும், அதாவது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அதற்கு தடங்களாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களை தடுத்துக்கிட்டே இருக்குது. முதலீடு போ செய்ய போனால் அதில் நஷ்டம், யாது ஏதாவது ஒரு நஷ்டம் ஆகுறது, தள்ளி போயிட்டே இருக்குது. இதை மாதிரிலாம் பிரச்சனையெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாக இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ குரு பெயர்ச்சி நடக்கிறதால இந்த ரிஷ ரிஷபராசிக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு மிதுன ராசிக்கு செல்லும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீடான தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் யோகமான நிலையில சஞ்சரிக்கிறாரு. இரண்டுல குரு வந்தால் திரண்ட செல்வம் வரும் என்பது ஜோதிட பழமொழி. இந்த குரு பெயர்ச்சியில பண வரவு, செல்வம், வருமானம் தாராளமாக பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும், வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அதிகரிக்கும். பேச்சில் அதிக கவனம் தேவை. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, திடீர் வளர்ச்சி இது எல்லாமே ஏற்படுங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு ஈடு கிடைக்கும். வருமானம் நல்ல பல மடங்கு இருந்தாலும் செலவுகள் வந்தபடி இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மேலும் தெம்பாக அனைத்தையும் உணர்வீங்க. நோய்களில் இருந்து விடுபடுவீங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அதிகரிக்கும். முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதே போல குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பகவான் பார்வை உங்களுக்கு பதியக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரத்துல கூறப்பட்டிருக்கிறது. மேலும் எப்பொழுதுமே எல்லா ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி சாதகமற்ற நிலையில இருந்தா கூட குருவினுடைய பார்வையால நல்ல பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு மறைவு ஸ்தானங்களான கடன், வம்பு, வழக்கு, மேலும் அஷ்டமஸ்தானம் மற்றும் தொழில் சார்ந்த ஸ்தானத்தை பார்க்கிறதால உடல்நல குறைபாடுகள் சீராகும், நோய் பாதிப்பு விலகும், கடன் அடைப்பீங்க, சுபகாரிய கடன் வாங்குவீங்க. மேலும் எதிரிகள் காணாமல் போவாங்க. தொழில் ப புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு ஏற்படும். வெளிநாட்டு வேலை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலமான பலனை பெறுவீங்க. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக நேரடியாக குரு பெயர்ச்சியால் தாக்கம் இல்லை என்றாலும் கூட உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு குரு பெயர்ச்சியால் வருமானம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் ஸ்திரமான வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி செய்கிறவங்களுக்கு திடீரென சூழல் சாதகமாக மாறும். ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் இருந்து வருமானம் ஈட்டுவீங்க. அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி பெறுவீங்க. மேலும் பல கிரகங்கள் ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரமாக சஞ்சரிக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியில் குரு பகவான் அதிசாரமாக தன்னுடைய ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு போறாரு. இந்த அதிசார குரு பெயர்ச்சி திருமண யோகத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்த தொல்லைகள் நீங்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய மாற்றம் கிடைக்கும். அல்லது பெரிய ஊதியத்தோடு கூடிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நிகழும். வருமானம் இன்னும் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி கிட்டத்தட்ட எல்லா விதங்களிலுமே அனுகூலமாக இருந்தாலும் வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய இரண்டாவது வீட்டில் குரு இருக்கிறதால பேச்சில் அதிக கவனமும் நிதானமும் தேவைப்படுது. வாக்கு கொடுத்து விட்டு நீங்கள் செய்ய முடியாமல் போகக்கூடிய சூழல் கூட உண்டாகலாம். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருப்பரங்குன்றம் மற்றும் ஸ்ரீரங்கம் சென்று நீங்கள் தரிசனம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா மிக சிறப்பான பலனை பெற முடியுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமாக வெளிர் சிவப்பு, வெளிர் நிறங்கள் சொல்கிறாங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்டமான தெய்வம் பள்ளி கொண்ட பெருமாள், மகாலட்சுமி, பைரவர். இது மட்டும் இல்லாமல் மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகவும் நல்ல ஒரு பலனை தாங்க கொடுக்க போகுது. குறிப்பிட்டு மிதுன ராசியில் குரு அமர்வதால் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் வளர்ச்சி அடையக்கூடியதாகவும், ப மேலும் பல்கலைக்கழகங்களில் ஆராய்ச்சி மாணவர்கள் அதிகரிப்பாங்க என்றும் சொல்லப்படுது. குறிப்பாக மேலும் ரிஷபராசிக்கு நன்றி மறவாத குணமும் நலிந்தோருக்கு நல்லதே செய்யக்கூடிய உள்ளமும் கொண்ட நீங்கள் த நீங்கள் தளராத மனம் கொண்டவங்களா இருப்பீங்க. மே பதினான்கு முதல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறார் குரு பகவான். இதுவரை ஜென்ம குருவாக இருந்து கொண்டு சகல வகையிலும் பிரச்சனைகளையும் காரிய தடைகளையும் கொடுத்து வந்த குரு பகவான் இப்போ அவர் இரண்டாவது இடத்துக்கு வர்றதால நிம்மதி பிறக்கும், தடைகள் விலகும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்.
தேக ஆரோக்கியம் கூடும். வங்கியில் அடமானம் வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை மீட்பீங்க. பேச்சில் முதிர்ச்சி தெரியும். உடன் பிறந்தவர்களுடன் உரசல் போக்கு உண்டாகும். வீட்டில் உங்களுடைய ஆலோசனையை ஒரு பொருட்டாகவே மதிக்காத நிலை இருந்தது. முயற்சிகளில் உங்களுக்கு ஜான் ஏறினால் முழம் சறுக்கும் அப்படிங்கிற கதை தான். இனி அந்த அவல நிலைகள் அனைத்தும் மாறும். வீட்டில் வெ வீட்டிலும் வெளியிலும் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கூடும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். வியாபாரம் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் உங்களை தேடி வருவாங்க. சமுதாயத்தில் அந்தஸ்து அந்தஸ்து கூடி வரும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இதே போல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதால உங்களை எதிர்த்தவங்க கூட உங்ககிட்ட வந்து நிற்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் விசா உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டை பார்க்கறதால பிரபலங்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். தொழில் அபரிவிதமான வளர்ச்சியை உங்களுக்கு தரக்கூடும். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை செ செல்வதால் கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகரிக்கும். சொத்து வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்கும். வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபாரஸ்தானத்தை உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைப்பீங்க. வாடிக்கையாளர்கள் விரும்பி வருவாங்க. கெமிக்கல், கமிஷன், ஹோட்டல், ஃபைனான்ஸ் வகையில் லாபம் அடைவீங்க. கூட்டு தொழிலில் விலகி சென்ற பங்குதாரர்கள் தேடி வருவாங்க. மேலும் குறை கூறி கொண்டிருந்த மேலதிகாரி இனி இணக்கமானவராக இருப்பாங்க. அவருடைய ஆதரவும் கிடைக்கும். அதே போல் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட வழக்கில் உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கும். சில வாய்ப்புகள் தேடி வரும். கணினித்துறையினர் இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். இந்த குரு பெயர்ச்சி திறம்பட செயல்பட்டு இலக்கை எட்டி பிடிக்க வைத்ததாகவே உங்களுக்கு அமையும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லி தக்கோலம் அருகில் இளம்பயக்கோட்டையூரில் இருக்கக்கூடிய அருள்பாலிக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நாட்களில் சென்று வழிபட்டு வாங்க. வாய் பேச முடியாதவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுங்க. வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பற்றி பார்த்தீங்கன்னா தேக ஆரோக்கியம் கூடும். வங்கியில் அடமானம் வைத்திருந்த வீட்டு பத்திரத்தை எல்லாம் மீட்பீங்க. மே மேலும் பேச்சில் முதிர்ச்சி தெரியும். உடன் பிறந்தவர்களுடைய உங்களுக்கு உரசல் போக்கு நீங்கும் என்று சொல்லலாம். மேலும் வீட்டில் ஆலோசனையை ஒரு பொருட்டாகவே மதிக்காத நிலை இருந்திருக்கும். முயற்சிகளில் தான் ஏறினால் முளம் சறுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதனால் நீங்கள் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருந்தாலும் போட்டுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வெற்றி கட்டத்தில் தான் வந்து நிற்பீங்க அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பதவி உயர்வு தடைப்பட்டு இருந்த காலமெல்லாம் போய் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீண்ட காலமாக வராமல் இருந்த பணம் கூட வந்து சேரும். சுபகாரியங்களை செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வருமானத்திற்கு நிகரான சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த குரு பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.